أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ما كنت بدعا من الرسل وما أدري ما يفعل بي ولا بكم إن أتبع إلا ما يوحى إلي وما أنا إلا نذير مبين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் ஒன்பது வசனங்களுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம். இதில் அவர்கள் மிக அல்லாஹ்வை கோபப்படுத்தக்கூடிய வாக்கியமாக சொன்னதுதான், முஹம்மத் இந்த குர்ஆனை இணைந்து புனைந்து கூறுகின்றார், இந்த குர்ஆனை மாற்றுகின்றார், அவர் இஷ்டத்திற்கு நம்மிடத்திலே பேசுகின்றார் என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கு அல்லாஹு தாலா பதிலடி கொடுக்கின்றான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஒருவேளை நான் அவ்வாறு செய்தால் அல்லாஹ் என்னை தண்டிப்பான். என்னை அல்லாஹ் தண்டிக்கும் போது உங்களில் யாராலும் என்னை அவனிடமிருந்து காப்பாற்ற முடியாது. அதே போன்று உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் அவனே போதுமானவனாக இருக்கின்றான். உங்களுடைய நிலை என்னவாகும், என்னுடைய நிலை என்னவாகும் என்பது எனக்கே தெரியாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டே அல்லாஹு தஆலா பதில் சொல்ல சொல்கின்றான். சூரா ஜின்னிலே நீங்கள் பார்க்கலாம், இதே போன்று நபியே நீங்கள் அந்த மக்களிடத்தில் கூறுங்கள், குல் இன்னி லை யுஜீரனி மினல்லாஹி அஹதும் வலன் அஜித மின் தூனிஹி முல்தஹதா. அல்லாஹ் ஒருவன் தான் என்னை பாதுகாக்க நினைத்தால் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வை தவிர தஞ்சம் புகுவதற்கான வேறு எந்த இடமும் எந்த ஒரு எந்த ஒரு மனிதரும் எனக்கு இல்லை என்ற நபியை நீங்கள் சொல்லுங்கள். நான் உங்களை தண்டிக்க ஆரம்பித்தால் அல்லாஹ் ஒருவன் தான் பாதுகாவலன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று அந்த மக்களிடத்தில் நபியே நீங்கள் சொல்லுங்கள். இது சூரா ஜின். இப்போ சூரா ஹாக்கால பாருங்க, குரானை அல்லாஹ் இதே போன்று சொல்கின்றான், தன்சீலும் மிர் ரப்பில் ஆலமீன், அகிலங்களை படைத்திருக்கக்கூடிய ரப்பாகிய அல்லாஹ்விடமிருந்து இந்த குரான் இறங்கி இருக்கின்றது. ஒருவேளை இந்த குர்ஆனை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி கூறினால், வேறு மாதிரி ஏதாவது உங்களிடத்தில் இறக்கியதை மறைத்தாலோ அல்லது சேர்த்து கூறினாலோ, வலவ் தகவ்வல அலைனா பஅதல் அகாவீல், எதையாவது கொஞ்சமாவது மாற்றி திருப்பி லேசா மறைத்து எதையாவது முஹம்மது உங்களிடத்தில் இப்படி கூறியிருந்தால், லஅஹத்னா மின்ஹு பில் யமீன், நம்முடைய வலக்கரத்தால் அவரை நாம் பிடித்திருப்போம். யார? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய வலக்கரத்தால் அவரை நாம் பிடித்து, சும்ம லகதஅனா மின்ஹுல் வதீன், பின்பு அவருடைய பிடரியை துண்டாக நாம் வெட்டி இருப்போம், அவரை கொன்றிருப்போம். அல்லாஹ் தஆலா பேசுறான், அல்லாஹ்வுக்கு உரிமை இருக்கு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த மார்க்கத்தை, குர்ஆனை சரியான முறையில் மக்களிடத்தில் சொல்லாமல் மாற்றியோ அல்லது திரித்தோ பிரித்தோ அவர் செய்திருப்பாரேயானால், வலவ் தகவ்வல அலைனா பஅதல் அகாவீல் அகத்னா மின்ஹு பில் யமீன் சும்ம லகதஅனா மின்ஹுல் வதீன், பின்பு அவருடைய பிடரியை நாம் துண்டாக வெட்டி இருப்போம். ஃபமா மின்கும் மின் அஹதின் அன்ஹு ஹாஜிசீன், பின்பு அவரை நம்மிடமிருந்து காப்பாற்றுபவர் யாரும் கிடையாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்மிடமிருந்து யாரும் காப்பாற்றிவிட முடியாது. நாம இந்த குர்ஆன்ல மட்டும் அவர் விளையாடி இருந்தார்னா அவரை நாம் வெட்டி இருப்போம் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் ஹாக்காவில் கடுமையாக பேசுகின்றார். இதே போன்று சூரா ஃபுர்கானில் அல்லாஹு தாலா பேசக்கூடிய விஷயம், இந்த குர்ஆனை நீங்கள் பார்க்கும் போதே காணும் போதே இது குர்ஆன் அப்படின்னு நீங்க காணக்கூடாது, பார்க்கக்கூடாது. இது அல்லாஹ்விடம் இருந்து இறங்கிய வேதம், அல்லாஹ்வை யார் என்று விளங்கி நீங்கள் காண வேண்டும். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனிடம் இருந்து இந்த குர்ஆன் இறங்கி இருக்கிறது என்பதை நீங்கள் விளங்க வேண்டும் என்று சூரா ஃபுர்கானில் அல்லாஹ் பேசுகின்றான். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், அன்ஸலஹுல்லதி யஅலமு சிர்ர ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்களுக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை அறிகின்றானே அவனிடமிருந்து இது இறங்கி இருக்கின்றது. வானங்களுக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை வைத்திருக்கின்றானே அந்த ரப்புல் ஆலமீனிடமிருந்து இந்த குர்ஆன் இறங்கி இருக்கின்றது என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். அதே போன்று இந்த கடைசி வசனம், நான் பார்த்த ஒன்பதாவது வசனம், உங்களுக்கும் எனக்கும் இடையில் என்ன நடக்கப் போகின்றது என்றே எனக்கு தெரியாது என்று சொன்னதற்கு அறிஞர்களுடைய பலதரப்பட்ட கூற்றுக்கள் இருக்கின்றது. இதில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த சூரத்துல் அஹ்காஃபினுடைய இந்த ஒன்பதாவது வசனம் சூரத்துல் ஃபதஹுடைய இரண்டாவது வசனம் இறங்கியது. நாம பார்த்துட்டு வந்தோம், அதற்கு முன்னால் இந்த வசனம் இறங்கியது. சூரத்துல் ஃபதஹுடைய இரண்டாவது வசனம் என்ன? லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅஹர. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பின்னால், நபி அவர்களுடைய அந்த சமாதான ஒப்பந்தத்திற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெளிவான ஒரு வெற்றியை கொடுத்தான். அத்தோடு நபி அவர்களுடைய முன்பின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான். இப்ப இந்த இடத்துல சொல்றாங்க, நாளை உங்களுக்கும் எனக்கும் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது. இது சூரத்துல் ஃபதஹுடைய அந்த வசனத்திற்கு முன்னால் இறங்கியது. இப்ப சூரத்துல் ஃபதஹிலே இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் இறக்கினான், நபியே உங்களுடைய முன்பின் பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னித்து விட்டான் என்று அல்லாஹு தஆலா கூறக்கூடிய அந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால் சஹாபாக்கள் எல்லோரும் சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு.
முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாச்சு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் சொர்க்கம் தான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திற்கு சொந்தக்காரர்களாக மாறிவிட்டார்கள். அல்லாஹ் தேர்வு செய்து விட்டான், அல்லாஹ் தேர்ந்தெடுத்து விட்டான். நாளை நபி அவர்களோடு அல்லாஹ் எப்படி நடந்து கொள்வான் என்ற சுப செய்தியை அல்லாஹ் குரானில் கொடுத்து விட்டான் என்ற இந்த விஷயத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வாழ்த்து தெரிவித்தார்கள் சஹாபாக்கள். ஆனால் சஹாபாக்களுடைய மனதில் கவலை இருந்தது, இப்ப எங்களுடைய நிலை என்ன? உங்களுக்கு அல்லாஹு தஆலா உங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னித்து விட்டான், வாழ்த்துக்கள். இப்ப எங்களுடைய நிலை என்ன என்று நாங்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் சூரத்துல் ஃபத்ஹினுடைய ஐந்தாவது வசனம் எங்களை ஆறுதல் படுத்தியது. அது என்ன? லியுத்ஹிலல் முஃமினீன வல் முஃமினாத்தி ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா. எவர்கள் முஃமின்களாக ஆண்களாகவும் பெண்களாகவும் இருப்பார்களோ இன்ஷா அல்லாஹ் அவர்கள் சொர்க்கத்திற்குள் நுழைவிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹு தஆலா இறக்கி இருப்பதை முஃமின்களாக இன்ஷா அல்லாஹ் நாம் இருந்தால் அல்லாஹினுடைய சொர்க்கம் நிச்சயம் என்ற இந்த வசனம் எங்களுக்கு ஆறுதல் படுத்தியது என்று சஹாபாக்களில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்திற்கு இமாம் லஹாக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்கம் தரக்கூடிய நேரத்தில், நாளைய தினம் என்னுடையது மற்றும் உங்களுடையது என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது என்று அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல சொன்னதினுடைய விஷயம், நாளைய தினம் எது எனக்கு தடை செய்யப்படும், எது எனக்கு உத்தரவு செய்யப்படும், எது எனக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து ஏவலாக இருக்கும், எது எனக்கு தடையாக இருக்கும் என்று எனக்கு தெரியாது. நாளை அதை எதை அல்லாஹ் எனக்கு ஏவி இதை செய்ய சொல்வான், நாளை எதை அல்லாஹ் என்னிடம் தடுப்பான் என்று எனக்கு தெரியாது என்பது பொருளாகும் என்று இமாம் லஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். இமாம் ஹசன் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் தரக்கூடிய நேரத்தில், ஆகிரத்தை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசிதான். அதை அல்லாஹு தஆலா குர்ஆனிலேயே பல இடங்களில் பல மாதிரியாக சொல்லியிருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலேயே மிக உயர்ந்த சொர்க்கமான மஹ்மூதா என்ற சொர்க்கத்தையும் அல்லாஹு தஆலா குர்ஆனில் பேசியிருக்கின்றான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த அந்தஸ்தை பற்றி ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மேலும் நல்லவர்கள் எங்கு இருப்பார்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நாளை மறுமை நாளில் நபிமார்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் என்று நபிமார்களுடைய அந்தஸ்தை அல்லாஹு தஆலா உயர்த்தி பேசியிருக்கிறான். எனவே ஆகிரத்தை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் தான் இருப்பார்கள். ஆனால் உலகத்தை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் நபிமார்கள் தான் பிறந்த சொந்த ஊரிலிருந்து ஹிஜ்ரத் செய்யப்பட்டார்கள், ஹிஜ்ரத் செய்தார்கள்.
அல்லாஹ்வினுடைய கட்டளைப்படி சொந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள் பல நபிமார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய நோக்கம், நான் மக்காவில் தான் கடைசி வரை இருப்பேனா அல்லது அல்லாஹ்வினுடைய கட்டளைப்படி வேறு ஒரு நகரத்திற்கு ஹிஜ்ரத் செய்து செல்வேனா என்று எனக்கு தெரியாது. அதே போன்று பல நபிமார்கள் கொலை செய்யப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள் விரோதிகளால். பல நபிமார்களை அல்லாஹு தாலா உயர்த்தி நபிமார்களை ஏற்க மறுத்தவர்களுடைய அந்த மக்களை அல்லாஹு தாலா புதையச் செய்து விட்டான் பூமியில். பல மக்களின் மீது, நபிமார்களை மறுத்தவர்களின் மீது அல்லாஹு தாலா கல்மாரி பொழிந்தான். பலதரப்பட்ட கட்டங்களை ஆது சமூது கூட்டத்தார்களை அல்லாஹு தாலா காற்றை கொண்டு அழித்தான் என்பது போன்று உங்களுடைய நிலை அல்லாஹ்விடத்தில் என்னவாகும் என்று தெரியாது. நான் உங்களுடைய கரத்தால் ஷஹீதாக்கப்படுவேனா, நான் இறந்து போவேனா, அல்லது நீங்கள் அல்லாஹு தாலாவுடைய அதாபிற்கு ஆளாவீர்களா இந்த உலகத்தில், அது எனக்கு தெரியாது என்று சொல்வதுதான் அதனுடைய கருத்தாகும் என்று இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். இந்த விளக்கத்தை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் தேர்வு செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தகுதிக்கு இதுதான் மிக அழகான ஆழமான கருத்தாகும். மறுமையை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்கள்தான், சிறந்தவர்கள்தான். இந்த உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது வரை உயிரோடு இருப்பார்கள், எந்த ஊரை ஆட்சி செய்வார்கள், அல்லது கடைசி வரை இப்படியே இருப்பார்களா, அல்லது மதீனாவிற்கு செல்வார்களா, மக்காவில் வாழ்வார்களா, அல்லது அவர்களுடைய வாழ்க்கை எதுவரை செல்லும், எப்போது வரை இருப்பார்கள், எதுவும் தெரியாது. அதே போன்று எந்த மக்களிடத்தில் அனுப்பப்பட்டு இருந்தார்களோ அந்த மக்களுடைய நிலை என்ன, நபி அவர்களை ஏற்பார்களா, மறுப்பதே அவர்களுடைய கடைசி நிலையாக இருக்குமா, இதனால் அவர்கள் வேதனைக்கு ஆளாக்கப்படுவார்களா, எதுவும் நபி அவர்களுக்கு தெரியாது என்று இந்த கருத்தை தேர்வு செய்வதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்திற்கு மிக ஏற்ற கருத்தாக இருக்கும் என இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய கருத்தை வழிமொழிகிறார்கள். உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹு அவர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், மக்காவிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு முஃமின்களும் ஹிஜ்ரத் செய்து புலம்பெயர்ந்து மதீனாவிற்கு எங்களிடத்தில் வந்ததற்கு பின்னால் உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன்சாரி தோழி பெண்மணிகளில் ஒருவர். இவங்க சொல்றாங்க, எங்களிடத்தில் புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செய்து வந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவாசிகளை எங்களுக்கு மத்தியில் பிரித்து கொடுத்தார்கள். இன்னாரை நீங்கள் விருந்தாளியாக்கிக் கொள்ளுங்கள், இன்னாரை நீங்கள் விருந்தாளியாக்கிக் கொள்ளுங்கள் என்று பிரித்து கொடுத்தார்கள். பின்பு மீதி மிச்சம் இருந்தவர்களை எல்லாம் சீட்டு குலுக்கி போட்டு தேர்வு செய்தோம். எங்க கிட்ட நீங்க வந்துருங்க, எங்க கிட்ட நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எங்களிடத்தில் வந்தவர் தான் உஸ்மான் பின் மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்த நபித்தோழர்கள் முஹாஜிரீன்களில் ஒருவர். இவர் எங்களிடத்தில் வந்தார். இவர் வந்ததற்கு பின்னால் இவருக்கான எல்லா விதமான விருந்து உபசரி உபசரிப்புகளையும் எங்களால் முடிந்ததை நாங்கள் நல்ல முறையில் செய்தோம். பின்பு அவர் நோய்வாய்ப்பட்டார். நோய்வாய்ப்பட்டு அதில் இறந்தும் விட்டார். அவர் இறந்து போனதற்கு பின்னால் அவரிடத்தில் இருக்கக்கூடிய துணிகளை வைத்தே அவரை நாங்கள் குளிப்பாட்டி கஃனிட்டோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்ப்பதற்காக வந்தார்கள். ஜனாசா ஜனாசாவிற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அந்த நேரத்தில் நான் உஸ்மான் பின் மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக துஆ செய்து கொண்டிருந்தேன். அல்லாஹ் உங்களின் மீது கருணை புரியட்டும், அல்லாஹ் உங்களுக்கு கண்ணியத்தை வழங்கி உள்ளான் என்று என்னுடைய துஆவில் நான் சொன்னேன். அப்போது இதை கேட்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் அவருக்கு கண்ணியத்தை வழங்கி இருக்கிறான் என்பது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார்கள் என்னை பார்த்து. அப்ப உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் எதை வழங்கி இருக்கிறான் என்று எனக்கு தெரியாது, நான் துஆவில் அப்படி சொன்னேன் என்று நான் சொன்னேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் நபியாக இருந்தும் நாளை என்னுடைய நிலை என்னவாகும், அல்லாஹ்விடத்தில் என்னுடைய அந்தஸ்து என்ன என்பதும், நான் நபியாக இருந்தும் உங்களுடைய அளவுகோல் அல்லாஹ்விடத்தில் என்ன, உங்களுடைய அந்தஸ்து என்ன என்பது எனக்கு தெரியாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பின்பு அன்று முதல் நான் யாரையும் இவர் நல்லவர் இவர் கெட்டவர் என்று சொல்வதை நான் விட்டுவிட்டேன். நான் அதுக்கு பின்னாடி அந்த முடிவுக்கு அந்த டிசிஷனுக்கு நான் போகல என்று உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்றாவது இலக்கத்திலும், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது இலக்கத்திலும், ஏழாயிரத்தி மூன்றாவது இலக்கத்திலும், ஏழாயிரத்தி பதினெட்டாவது இலக்கத்திலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். இந்த சொல்லில் இருந்து, இந்த வசனத்திலிருந்து நமக்கு புரிய வரக்கூடிய மிக ஆழமான விஷயம் என்னவென்றால், இதைத்தான் நாம் திரும்ப திரும்ப சொல்கின்றோம். யாருடைய மௌத்திலும் இவர் நரகவாதி என்றும் சொல்லாதீர்கள், யாருடைய மரணத்திலும் இவர் சொர்க்கவாசி என்றும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் இதை அல்லாஹ் முடிவு செய்வான். இப்ப நாம என்ன செய்யணும்? அவருக்கு சொர்க்கம் கிடைக்கட்டும், அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படட்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள், ஆதரவு வையுங்கள்.
அதை நாம் செய்யலாம். ஆனால் இன்று மக்கள், பெரும்பான்மையான மக்கள் ஃபத்வாவிற்கு சென்று விடுகிறார்கள். நல்லதை பற்றி சொல்லும் போது யோசிக்கிறார்கள், இவர் சொர்க்கவாசிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனா பிறரை முனாஃபிக் என்றும் முஷ்ரிக் என்றும் பாவதாரி என்றும் மிக அசால்ட்டாக கெட்டவர் என்று அவருடைய ஜனாசாவை பார்த்து, அவருடைய மௌத்தை பார்த்து, அவர் எப்படியும் இருக்கட்டும், அதை பற்றி நமக்கு தெரியாது, இதை அல்லாஹ் முடிவு செய்வான், அல்லாஹ் நாளை தீர்ப்பு வழங்குவான், அவன் நாடினால் மன்னிப்பான், அவன் நாடினால் தண்டிப்பான், அது அல்லாஹின் புறத்தில் இருக்கிறது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் யாரை பார்த்து சொர்க்கவாசி என்று சொன்னார்களோ அவர்களை பார்த்து நாம் சொல்லலாம். யாரை பார்த்து அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நரகவாதி என்று சொன்னார்களோ அவர்களை பார்த்து நாம் நரகவாதி என்று சொல்லலாம். அல்லாஹ் குர்ஆனில் ஃபிரௌனை நரகவாதி என்று சொல்கிறான், நாம் சொல்லலாம், தவறு எதுவும் இல்லை, அல்லாஹ் முடிவு செய்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து சஹாபாக்களை பார்த்து இவர் சொர்க்கவாசி, இவர் சொர்க்கவாசி, இவர் சொர்க்கவாசி என்று சொன்னார்கள், நாம் சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எதை வஹியாக அறிவித்தானோ அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே தவிர அவர்களாக இதை சொல்லவில்லை. இந்த பத்து சஹாபாக்கள் போக வேறு சில சஹாபாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசி என்று சொல்லியிருக்கிறார்கள். உஹது போரில் இறந்தவர்களை கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயிரோடு இருக்கிறார்கள், அவர்கள் சொர்க்கத்தில் உலாவிக் கொண்டிருப்பதை நான் காண்கிறேன் என்று சொன்னார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூக்கிலிடப்படக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய ரூஹ் சிட்டுக்குருவியாக இதோ அல்லாஹ்விடத்தில் பறக்கிறது, அவர் சொர்க்கவாசியாக ஆகிவிட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி தனிப்பட்ட ரீதியாக பல சஹாபாக்களை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருப்பதை நாம் சொல்லலாம். அபூலஹபை அல்லாஹ் நரகவாதி என்கின்றார், அபூலஹபுடைய மனைவியை அல்லாஹ் நரகவாதி என்கிறான் சொல்லலாம். குர்ஆனுடைய ஆயத். எதை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முடிவு செய்து விட்டார்களோ அந்த முடிவை நாம் சொல்லலாம். ஆனால் எதை யாரும் சொல்லவில்லையோ அந்த விஷயத்திற்கு நாம் செல்லக்கூடாது. இந்த முடிவை அல்லாஹ் நாளை மறுமையில் செய்வான் என்பதை மிக தெளிவாக இந்த சூரத்துல் அஹ்காஃபினுடைய ஒன்பதாவது வசனம் நமக்கு மிக அழகாக புரிய வைக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து அடுத்தடுத்து என்ன அல்லாஹ் பேசுகின்றான் என்பதை தொடர்ந்து காணலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவனாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.